ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய மார்ச் 14, அதாவது நாளைய தினம் உருவாகக்கூடிய சந்திரகிரகணமானது எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது பொதுவாக கிரகணம் ஏற்படும் பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே தாக்கங்கள் இருக்கும். அந்த வரிசையில் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கங்கள் இருக்குது, அவங்க இந்த டைமில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அடைய போகிறாங்க, மேலும் அவர்கள் வந்து சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் ஏற்படக்கூடிய ஒரு வானியல் அரிய நிகழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனால் வருடத்திற்கு ஒரு 4 இல்லைன்னா 5 கிரகணங்கள் தான் அதிகபட்சமாகவே வந்து உருவாகும். அதில் 2 சூரிய கிரகணங்கள், 2 வந்து சந்திர கிரகணங்கள், இல்லை ஒரு சில சமயங்களில் 3 சந்திர கிரகணங்களாகவும் 3 வந்து சூரிய கிரகணங்களாகவும் வந்து மாற்றம் பெறும். ஆனால் எதுவாக இருந்தாலுமே மொத்தமாக ஒரு 5 கிரகணங்கள் தான் வருஷத்துக்கே வந்து ஏற்படும். அப்படி பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு பிறந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் 3வது மாதமான இந்த மார்ச் மாதத்திலே சந்திர கிரகணம் வந்திருக்கு. இந்த கிரகணம் ரொம்பவே அரிய வகை கிரகணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் உலகத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் சந்திர கிரகணம் இல்லைன்னா சூரிய கிரகணம் அப்படிங்கிறது நிகழ்வது வழக்கம்தாங்க. அதில் ஒரு சில கிரகணங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் வந்து நிகழும். அதுபோல தான் 2022ஆம் ஆண்டு நிகழ்ந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு மீண்டும் 2 வருஷத்துக்கு அப்புறமா அதே கிரகணமானது, அதாவது அந்த அரிய வகை நிகழ்வு இப்போ வந்து நடக்க இருக்கு. ஸோ அந்த நிகழ்வு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களும் பார்க்க இருக்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக தொடர்ந்து பாருங்கள். அதாவது மார்ச் 13, 14 இந்த 2 தேதிகளில் நிகழவிருக்கக்கூடிய சந்திர கிரகணத்தில் நிலவு சிவப்பு நிறத்தில் வந்து காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் நிலவு வந்து இந்த டைமில் வந்து சிவப்பு நிறத்தில் இருக்க போகுது அப்படின்றதுக்கு அறிவியல் ரீதியாக காரணங்களும் இருக்குங்க. ஆனால் இந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கிரகணத்தை பிளட் மூன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 2022ஆம் ஆண்டில் ஏற்பட்ட கிரகணம் இப்படித்தான் வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறமா 2 வருஷத்துக்கு பிறகு இதே கிரகணம் இப்போ வந்து உருவாகியிருக்கு. ரேலிய சிதறலின் காரணமாக தான் நிலவு சிவப்பு நிறமாக வந்து தெரியும் அப்படின்னு இந்த டைமில் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணம் எவ்வளோ நேரம் நீடிக்க போகுது அப்படின்னா சுமார் 5 மணி நேரம் வந்து நீடிக்க போகுதுங்க. 2025ஆம் ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் 14 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏற்படுது. ஸோ இதனுடைய நிகழ்வு நேரம் பார்த்தீங்கன்னா காலை 9:27 தொடங்கி மாலை 3:30 மணிக்கு வந்து முடிவடைஞ்சிடும்.
இந்த கிரகணம் நம்மளுடைய நாட்டில் ஏற்பட்டாலுமே கூட கண்டிப்பாக இந்தியாவில் வந்து தெரியாது. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய யாராலையும் வந்து இந்த கிரகணத்தை வந்து பார்க்க முடியாது. பொதுவாக கிரகணம் அப்படின்னா ஒரு சில விதிமுறைகளை எல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த டைமில் இந்த கிரகணத்தால் நமக்கு சூத காலங்கள் எதுவும் இல்லைன்ற பட்சத்தில் நம்மளுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. ஸோ நம்ம என்ன மாதிரியான விஷயங்களையும் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய தேவையும் கிடையாதுங்க. அதனால் நாளைய தினம் நிகழக்கூடிய கிரகணத்தை பற்றி எந்த ஒரு கவலையும் வந்து தேவையில்லாதது. அது மட்டும் இல்லாமல் பூமி சூரியனுக்கும் முழு நிலவுக்கும் இடையில இருக்கும் பொழுது தான் இந்த முழுமையான சந்திர கிரகணமே வந்து ஏற்படுது. ஸோ இயற்பியலினுடைய கோட்பாட்டின்படி எப்படி சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனத்தின் பொழுது சூரியன் சிவப்பு நிறமாக இருக்குதோ அதே தாங்க இங்கேயும் நடக்குது. அந்த கோட்பாட்டை கொண்டு தற்போது வர இருக்கக்கூடிய சந்திர கிரகணமும் சிவப்பு நிறத்தில் வந்து இருக்க போகுது. ரேலிய சிதறலின் காரணமாக சந்திரனில் சிவப்பு நிறமானது ஏற்படுது அப்படின்னும், இந்த டைமு சந்திரன் அடையக்கூடிய ஒளியானது பூமியினுடைய வளிமண்டலத்தின் வழியாக ஏற்படும் பொழுது அந்த இடத்துல ஒளி விலகல் அப்படின்றது செய்யப்படுது. ஸோ ஒளி விலகல் ஏற்படும் பொழுது சந்திரனில் சிவப்பு நிறமாக வந்து மாறுறதுக்கு காரணம் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய குறுகிய அலைநீளங்களை எல்லாம் வடிகட்டிட்டு நீண்ட அலைநீளங்கள், அதாவது சிவப்பு நிறங்களை மட்டுமே அந்த இடத்துல விட்டு போகிறதுனால அந்த நிலா சிவப்பு நிறத்தில் வந்து நமக்கு காட்சி கொடுக்குது. ஸோ 2022க்கு அப்புறமா 2 வருஷத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா மார்ச் 13 மற்றும் 14 ஆகிய தேதிகளில் வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா பகுதிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நல்லா தெளிவாக தெரியும். ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம். சென்னை உட்பட யாராலையுமே வந்து பார்க்க முடியாதுங்க. இருந்தாலுமே கூட இது போன்ற அரிய நிகழ்வுகளை எல்லாரும் பார்த்து ரசிக்கணும் அப்படின்றதுக்காக வானியல் நிறுவனங்கள் மற்றும் பல ஆய்வகங்கள்லாம் குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வை மட்டுமாவது நேரடியாக ஒளிபரப்பு செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. அவங்க திட்டமிட்டபடி அவங்களால அதை ஒளிபரப்பு பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் இருந்து தொலைக்காட்சியின் வாயிலாக நம்மளால் அந்த அரிய கிரகணத்தை வந்து பார்த்து ரசிக்க முடியும். அந்த வரிசையில் யாருக்கெல்லாம் நாளைய தினம் நிகழக்கூடிய கிரகணத்தை பார்க்கக்கூடிய ஆவல் இருக்குது அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அரிய வகை கிரகணம் நிகழும் பொழுது பல்வேறு விதமான தாக்கங்களை மகர ராசி நேயர்கள் வந்து அடைய இருக்காங்க. ஸோ வாங்க உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றியும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒவ்வொரு டைம்லையும் நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எந்த விதமான மாற்றங்களாக இருந்தாலுமே அதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரகங்கள் மட்டும்தாங்க. ஜோதிடத்தில் பலன் அப்படின்றது ஒருவருடைய ஜனன ஜாதகத்தினுடைய அடிப்படையில் கிரகங்களுடைய பயிற்சி சேர்க்கை இவற்றினுடைய அடிப்படையில் மட்டுமே வந்து கணக்கீடு செய்யப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ அந்த வகையில் மகர ராசி நேயர்களுக்கு இந்த டைமில் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது அஷ்டமாதிபதி சூரியனோடு வந்து இணைந்து இருக்க போகிறாரு. இதனால் குடும்பஸ்தானத்தில் சனி இருக்க போகிறாருங்க. ஸோ குடும்பத்தில் உங்களுக்கு சுமை அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது இல்லாமல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களெல்லாம் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மேலும் எதிர்பாராத செலவுகளானது உங்களுக்கு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களுமே உங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமான சூழ்நிலைகளில் வந்து கொடுக்க இருக்குது. புதுசாக ஒரு முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா கூட அது மற்றவங்களை நம்பி மட்டும் நீங்கள் செயல்படவே கூடாதுங்க.
பொறுப்புகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு சிக்கல்களும் வந்து இருக்குது. துரிதமாக எந்த ஒரு முடிவுமே உங்களால் வந்து எடுக்க முடியாது. அப்படியே எடுத்தாலுமே கூட எந்த விஷயத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து செய்து முடிக்க முடியாது. அதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு உடனே நடந்து முடிஞ்சிடுமா அப்படின்னா ரொம்ப நாளை வந்து எடுத்துக்கும் அதுக்காக. ஏன்னா உங்களுக்கு கிரகநிலைகள் அவ்வளவு வந்து சாதகமாக இல்லைங்க. மேலும் இந்த டைமில் சனிக்குரிய சிறப்பு தலங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சனி பகவான் யோக பலன் கொடுக்கக்கூடிய திருத்தலங்களுக்கு நீங்கள் போகிறதுனால அவரால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து தீர ஆரம்பிக்கும். மேலும் கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையும் வந்து இப்போ இருக்குது. உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தனாதிபதி சனியோடு வந்து சேரக்கூடிய இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக வந்து இருக்கணுங்க. ஏன்னா மகர ராசி நேயர்களுக்கு நிறைய பொருள் விரயங்கள் ஏற்படுறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. புதுசாக எந்த ஒரு முயற்சிகளும் நீங்கள் எடுக்காதீங்க. நிறைய போராட்டங்கள் தான் அதில் வந்து உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயமுமே ஈஸியாக வந்து உங்களுக்கு முடியாது. விடாப்பிடியாக நீங்கள் செயல்பட்டு அப்படின்னா மட்டும்தான் ஒரு சில விஷயங்களை வந்து உங்களால் முடிக்க முடியும். அப்படியே நீங்கள் அதை முடிச்சிங்க அப்படின்னாலுமே அந்த விஷயத்தில் உங்களுக்கு திருப்தியே வந்து இருக்கவே இருக்காதுங்க. ஸோ எதை செய்கிறதா இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை வந்து நீங்கள் யோசித்து வந்து செய்யக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அது இல்லாமல் இப்போ ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகிடும். அதை திரும்பி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வந்து உருவாகும். அதுபோல் இந்த காலகட்டங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது தான். நினைத்ததை நினைத்த நேரத்தில் முடிக்க முடியாமல் வந்து ரொம்பவே சிரமப்படுவீங்க. இந்த கவலையெல்லாம் உங்களுக்கு இந்த டைமில் அதிகமாகவே இருக்குங்க. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா கூட இந்த காலகட்டங்களில் பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். இதனால் ஒரு சில விஷயங்களை உங்களால் செய்ய முடியாமல் கூட போகும். பாதியிலே பல விஷயங்கள் வந்து நின்று போயிடும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பழைய விஷயங்கள் ஏதாவது இருக்குது, பிரச்சனைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ திரும்ப வந்து தலை தூக்க ஆரம்பிக்கும். எவ்வளவுதான் நீங்கள் விழிப்புணர்ச்சியாக இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் விரயங்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து சந்திப்பீங்க. அதற்குரிய சூழ்நிலைகள் தான் அதிகமாகவே இருக்குது. மேலும் உங்களுக்கு மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டங்களில் ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதாவது ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே நல்லது தான். தாய் வழியினுடைய ஆதரவு கிடைக்கும். இடம் பூமி வாங்குறதுக்கான அமைப்புகள்லாம் வந்து ஏற்படும். ஸோ எதை செய்கிறதா இருந்தாலுமே கொஞ்சம் திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா அதில் வெற்றிகளை வந்து பார்க்க முடியும். மேலும் மகர ராசி நேயர்களுக்கு இந்த டைம் எதிர்காலத்தை பற்றிய பயமானது விலக ஆரம்பிக்கும். இயற்கையிலேயே எல்லா வழிகளிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய நேரமாக வந்து மாறப்போகுது. இருந்தாலுமே ஏழரை சனியினுடைய ஆதிக்கம் வந்து நடைபெற்றுட்டு இருக்குங்க. ஸோ ஒரு சில சமயங்களில் உங்களுக்கு மனக்குழப்பங்களும் உடல் சோர்வுகளும் வந்து ஏற்படலாம். மேலும் இந்த காலகட்டங்களில் மீனராசிக்கு போகக்கூடிய புதன் பகவானும் அங்கே போய் நீச்சம் அடைகிறாரு. ஸோ ராசிக்கு 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 6க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் நீச்சம் பெறுவது உங்களுக்கு நல்லது தாங்க.
இருந்தாலும் 9க்குரியவர் அதிபதியாக விளங்குறதுனால ஒரு சில சமயங்களில் மனக்குழப்பங்கள் இருக்கும். அதனால் நன்மை தீமை அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு விஷயங்களுமே உங்களுக்கு வந்து கலந்து தான் இருக்கும். எப்படி ஒரு நாணயத்தில் இரண்டு பக்கங்கள் இருக்கும், அதே போல தாங்க நன்மை தீமை அப்படின்னா ரெண்டு விஷயமும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கலந்தே வந்து நடக்க போகுது. ஸோ இந்த டைமில் நன்மைகள் மட்டுமே நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா புதனுக்குரிய வழிபாடுகள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுது. ஸோ புதன் பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. புதனுக்குரியவரை நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால நிறைய அனுகூலங்கள் வந்து கிடைக்கும். மேலும் புதன்கிழமைகளில் பெருமாளை வழிபாடு செய்துட்டு வாங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் அனைத்தும் நம்முடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது இல்லைன்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க.